வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி கோபி ஆனந்த். தலைப்புச் செய்திகள். அதிகரித்து வரும் பொருளாதார குற்றங்களை தடுக்கும் வகையில் அதிநவீன தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்பட வேண்டியதன் அவசியத்தை நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் வலியுறுத்தியுள்ளார். விவசாயிகளுக்கு போலியான உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லி மருந்துகளை விநியோகம் செய்யும் நிறுவனங்கள் மீது நடவடிக்கை மேற்கொள்ளும் வகையில் சட்டம் இயற்றுவது குறித்து பரிசீலிக்கப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பேருந்து கட்டணம் உயர்த்தப்பட மாட்டாது என்று மாநில அரசு கூறியுள்ளது. தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் அடுத்த 2 நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. போர்ச்சுகலில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். அதிகரித்து வரும் பொருளாதார குற்றங்களை தடுக்கும் வகையில் அதிநவீன தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்பட வேண்டியதன் அவசியத்தை நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் இன்று வருவாய் புலனாய்வு இயக்குநரகத்தின் தலைமையக புதிய கட்டிடத்தை அவர் திறந்து வைத்து பேசினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், பொருளாதார குற்றங்கள் தொடர்பான முழுமையான விசாரணைக்கு உதவிடும் வகையில் அனைத்து தொழில்நுட்பங்களும் ஒன்றிணைக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். நாட்டின் பொருளாதார பாதுகாப்பு அரணாக வருவாய் புலனாய்வு பிரிவு செயல்பட்டு வருவதாக அவர் பாராட்டு தெரிவித்தார். போதைப்பொருள் கடத்தல், சட்டவிரோத விற்பனை போன்ற அச்சுறுத்தல்களிலிருந்து நாட்டை பாதுகாப்பதில் வருவாய் புலனாய்வு பிரிவினர் முக்கிய பங்காற்றி வருவதாகவும் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறினார். விவசாயிகளுக்கு போலியான உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லி மருந்துகளை விநியோகம் செய்யும் நிறுவனங்கள் மற்றும் தனிநபர் மீது நடவடிக்கை மேற்கொள்ளும் வகையில் சட்டம் இயற்றுவது குறித்து மத்திய அரசு பரிசீலித்து வருவதாக மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். புனேயில் வேளாண் அறிவியல் மையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் விவசாயிகளுடன் அமைச்சர் கலந்துரையாடினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், வேளாண் நடைமுறைகளில் நவீன தொழில்நுட்ப பயன்பாட்டை உறுதி செய்யும் வகையில் ஆராய்ச்சிப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு போன்ற விளைபொருட்களை நல்ல விலைக்கு விற்பனை செய்யும் வகையில் புதிய சந்தை வாய்ப்புகள் குறித்த தகவல்களை விவசாயிகள் பயன்படுத்திக் கொள்ளுமாறும் அவர் வலியுறுத்தினார். விவசாயிகளுக்கு பருவகால மாற்றத்தை எதிர்கொள்வதற்கான யோசனைகளை விஞ்ஞானிகள் தெரிவிக்க வேண்டும் என்றும் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கேட்டுக் கொண்டார். பாஸ்போர்ட் நடைமுறைகளை எளிமைப்படுத்தும் வகையில் பல்வேறு சீர்திருத்தங்களை வெளியுறவு அமைச்சகம் அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன்படி பாஸ்போர்ட் விண்ணப்பத்தில் வாழ்க்கைத் துணைவரின் பெயர் சேர்த்தல், நீக்குதல் போன்ற நடவடிக்கைகளுக்கு விண்ணப்பதாரர்கள் திருமணச் சான்றிதழை இணைப்பதற்கு பதிலாக படிவம் ஜே என்ற பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்யலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பாஸ்போர்ட் தொடர்பான செயல்முறைகளை நெறிப்படுத்தவும் கால தாமதத்தை குறைக்கவும் இதுபோன்ற சீர்திருத்த நடவடிக்கைகள் உதவிடும் என்றும் அந்த அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
விருதுநகர் மாவட்டம் மேலக்கண்டமங்கலத்தில் நேரிட்ட சாலை விபத்தில் உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு தலா 3 லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்க முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இந்த விபத்தில் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் செல்வி மதுமிதாவுக்கு 2 லட்சம் ரூபாயும், லேசான காயமடைந்தவர்களுக்கு தலா 50,000 ரூபாயும் நிதியுதவி வழங்க முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தலில் ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். திருநெல்வேலியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த 4 ஆண்டுகளில் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் நிகழ்ந்த பாலியல் வன்முறை சம்பவங்கள் குறித்த வழக்குகளை விரைந்து முடிக்க தமிழக அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார். காவல்துறையினர் தங்களது பொறுப்புகளை உணர்ந்து கடமையாற்ற வேண்டும் என்றும் திரு நயினார் நாகேந்திரன் கேட்டுக் கொண்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
ஆபரேஷன் சிந்தூர். பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. 9 தீவிரவாத முகாம்கள் அழிப்பு. 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு. எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு. மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம்.
போக்குவரத்து துறையில் கடும் பொருளாதார சிக்கல்கள் ஏற்பட்டுள்ள நிலையிலும் பேருந்து கட்டணம் உயர்த்தப்பட மாட்டாது என்று மாநில போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் தெரிவித்துள்ளார். அரியலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இது தொடர்பாக ஊடகங்கள் மற்றும் சமூக வலைதளங்களில் வெளியாகும் செய்திகள் உண்மைக்கு புறம்பானது என்று தெரிவித்தார். தனியார் பேருந்து உரிமையாளர்கள் பேருந்து கட்டணத்தை உயர்த்த உத்தரவிட வேண்டும் என்று கோரி நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளதாகவும், இந்த மனுவை விசாரித்த நீதிமன்றம் இதுகுறித்து மக்களிடம் கருத்து கேட்டு அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இதன் அடிப்படையிலேயே மாநில அரசு கருத்து கேட்புக் கூட்டத்தை நடத்துவதாக அமைச்சர் தெரிவித்தார். முருகனின் அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி திருக்கோவிலின் வைகாசி விசாக திருவிழா கொடியேற்றத்துடன் இன்று தொடங்கியது. 10 நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருக்கல்யாணம் இம்மாதம் 8ஆம் தேதி நடைபெறவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
முருகனின் அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலில் ஆண்டுதோறும் வைகாசி மாதம் வைகாசி விசாக திருவிழா விமரிசையாக கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு வைகாசி விசாக திருவிழா இன்று பழனி பெரியநாயகியம்மன் கோயிலில் கொடியேற்றத்துடன் துவங்கியது. 10 நாட்கள் நடைபெறும் திருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருக்கல்யாணம் ஜூன் மாதம் 8ஆம் தேதியும் திருத்தேரோட்டம் ஜூன் மாதம் 9ஆம் தேதியும் நடைபெற உள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ராஜசேகரன் சுப்பிரமணிய பாரதி.
தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் அடுத்த 2 நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசிய அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்திற்கு தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குமரி கடல் பகுதிகளிலும், கேரள கர்நாடக கடலோர பகுதிகள் மற்றும் அரபிக்கடலின் மத்திய பகுதிகள் மற்றும் மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளிலும், வங்கக்கடலின் வடபகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது. நாளை 4ஆம் தேதியன்று கேரள கர்நாடக கடலோர பகுதிகள் மற்றும் தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகள் மற்றும் வட தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகள் மற்றும் வங்கக்கடலின் வடபகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது. எனவே குறிப்பிட்ட பகுதிகளுக்கு இந்த நாட்களில் மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் பிரதான அருவியில் குளிக்க சுற்றுலாப் பயணிகளுக்கு விதிக்கப்பட்டிருந்த தடை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக அணைகள் மற்றும் நீர்நிலைகள் ஆகியவற்றின் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. இதையொட்டி குமரி மாவட்டத்தின் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றான திற்பரப்பு அருவியில் நீர்வரத்து அதிகரித்ததை தொடர்ந்து கடந்த 4 நாட்களாக திற்பரப்பு அருவியில் மெயின் அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டு உயரம் குறைவான பகுதியில் மட்டுமே சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதிக்கப்பட்டனர். கோடை விடுமுறை காலம் என்பதால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் அருவிக்கு வந்து மெயின் அருவியில் குளிக்க முடியாமல் ஏமாற்றத்துடன் திரும்பி செல்கின்றனர். கன்னியாகுமரியிலிருந்து குமரன் விவேகானந்த்.
மாவட்டச் செய்திகள். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கடந்த மாதம் உண்டியல் மூலம் 3 கோடியே 43 லட்சம் ரூபாயும் 1701 கிராம் தங்கமும் 22,791 கிராம் வெள்ளியும் கிடைத்துள்ளதாக கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. திண்டுக்கல்லில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு பிளாஸ்டிக் கழிவுகளால் ஏற்படும் மாசுவை குறைக்கும் வகையில் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணியை ஆட்சியர் திரு சரவணன் தொடங்கி வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தமிழ்நாடு சமூக நலத்துறை சார்பில் 2025ஆம் ஆண்டிற்கான வீரதீர செயல்களுக்கான கல்பனா சாவ்லா விருதுக்கு அதற்கான இணையதளத்தில் இம்மாதம் 16ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்குமாறு ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் தெரிவித்துள்ளார். நெல்லை மாவட்டம் பாபநாசம் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதை அடுத்து அம்பாசமுத்திரம் தாமிரபரணி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கித் தவித்த 18 பேரை தீயணைப்புத் துறையினர் பத்திரமாக மீட்டுள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் மகளிர் சுயஉதவிக் குழுக்களின் உற்பத்திப் பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனையை ஆட்சியர் திருமதி அழகுமீனா இன்று தொடங்கி வைத்தார். விளையாட்டுச் செய்திகள். போர்ச்சுகலில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் 6-2, 6-2 என்ற செட் கணக்கில் போர்ச்சுகலின் அனலு ஃப்ரைட்டாஸை வென்றார். இந்தோனேஷிய ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ், சிராக் ஷெட்டி இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. ஜகார்த்தாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை 18-21, 21-18, 21-14 என்ற செட் கணக்கில் இந்தோனேஷியாவின் லியோ ராலி கர்னாண்டோ, பகாஸ் மௌலானா இணையை வென்றது. IPL cricket போட்டியின் இறுதியாட்டத்தில் பெங்களூரு அணி இன்று பஞ்சாப் அணியை எதிர்கொள்கிறது. அகமதாபாத்தில் இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அதிகரித்து வரும் பொருளாதார குற்றங்களை தடுக்கும் வகையில் அதிநவீன தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்பட வேண்டியதன் அவசியத்தை நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் வலியுறுத்தியுள்ளார். விவசாயிகளுக்கு போலியான உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லி மருந்துகளை விநியோகம் செய்யும் நிறுவனங்கள் மீது நடவடிக்கை மேற்கொள்ளும் வகையில் சட்டம் இயற்றுவது குறித்து பரிசீலிக்கப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பேருந்து கட்டணம் உயர்த்தப்பட மாட்டாது என்று மாநில அரசு கூறியுள்ளது. தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் அடுத்த 2 நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. போர்ச்சுகலில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.